ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சூப்பரான உள்ளி தீயல், அதாவது சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு தீயல் வந்து செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதே டேஸ்ட் கிடைக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு தேங்காய் வந்து துருவல் வந்து சேர்த்துருக்கேன். இது கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சமாக கலர் வந்து மாறி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து ஸ்பீடாக வச்சிடாதீங்க, கருகி போயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா மறுபடியும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாக போடுங்க. இந்த குழம்புக்கு இதுதான் நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை இந்த சின்ன வெங்காயம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், கொஞ்சமாக கலர் மாதிரி வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து எடுத்து அதை ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். மூடி வச்சுக்கிறேன். இப்போ திறந்து பார்க்குறேன், நல்லா கொதி வந்து சூப்பராக இருக்குது. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இன்னுமே உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படியே விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் சாப்பாட்டில். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த உள்ளி தீயல் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ரெசிபியில். பாய்.